ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி ஆப் வந்து அப்டேட் விட்டுருக்காங்க. நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணேன், அதனால் எனக்கு ஓப்பன் பட்டன் காட்டுது. ஸோ அப்டேட் பண்ணாதவங்க ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணி சர்ச் பட்டனில் இல்லம் தேடி கல்வி ஆப்புன்னு சர்ச் பண்ணி அப்டேட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஓப்பன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட்டை பற்றி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்மளுடைய KG Teach என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்டேட்டுக்கு முன்னாடி ITK app version வந்து 0.0.88 இருந்துச்சு. இப்போ ஆப் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 0.0.89ன்னு இருக்குது. இதை அப்டேட்டுக்கான வெர்ஷனு. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், இப்போ மாணவர் சேர்க்கைக்கு கீழே வருகை பதிவேடுன்னு சொல்லி ஒரு ப்ளூ ஐக்கான் வந்து ஆட் ஆகிருக்கு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இயர் கேட்குது. இந்த வருஷம் தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, 2024 2025 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் 2024ன்னு கொடுத்து ஓகே கொடுத்தீங்கன்னா மந்த்ஸு இதில் நீங்கள் June, July, August, September, October, November, December இதில் எந்த மந்த்ஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த மந்த்துக்குரிய வருகை பதிவேடு, டேட்டு, டோட்டல் ஸ்டூடெண்ட்டு, அதில் ப்ரெசண்ட்டான ஸ்டூடெண்ட்டு, ஆப்சண்ட்டான ஸ்டூடெண்ட்ஸு, அட்டண்டன்ஸினுடைய பர்சன்டேஜ் எல்லாமே காட்டுங்க. இந்த மாதிரி தான் எல்லா மந்த்ஸுக்குமே. அதே மாதிரி இப்போ 25ன்னு நீங்கள் கொடுத்து ஓகே கொடுத்தீங்கன்னா நம்மளே பார்த்துக்கலாம் எல்லாமே. மந்த்ஸு அப்படியே செலக்ட் பண்ணிங்க. இப்போ ஜனவரி தானே ஓடுது, அதனால் ஜனவரி கொடுத்து ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த 10 தேதி வரைக்குமே நம்மளுக்கு அட்டண்டன்ஸ் காட்டுங்க. தேதி 10, 11 வரைக்கும் எத்தனை ஸ்டூடெண்ட்டு ப்ரெசென்ட் ஆகிருக்காங்க, எத்தனை ஸ்டூடெண்ட்டு ஆப்சண்ட் ஆகிருக்காங்க, ஃபுல் விவரமே இப்போ நம்ம ஃபோன்லேயே கொண்டு வந்துட்டாங்கங்க. ஸோ இந்த அப்டேட் எதுக்காகனா இந்த வருகை விவரத்துக்காக தாங்க. வருகை பதிவேடு இதுக்காக தான் இந்த அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.